லைவ் ஆகட்டும், நான் அங்கிட்டிருந்து அப்படியே சுற்றி வரேன், உங்கள்கிட்ட கேட்குறேன், சரியா?
இருக்காங்க. ஆ ஆ ஆ ஆ என்ன பாண்டி யாரு சாப்பிடுங்க. அப்படியே பறந்து வா. ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சொன்ன மாதிரி நான் ஒரு கடல்றா, என்னை குட்டியால் அடைக்காங்க, என்னை அடைச்சிங்களா, என்னை கூப்பிட்டு ராதானே உட்காருங்க, ராதானே உட்காருங்கன்னு அப்படி இங்கே உட்காந்துருந்தோன்னா அண்ணன் முன்னாடி நான் பேசியிருக்க மாட்டேன். அது மாதிரி உன்னுடைய பார்வை வந்து சிவா சட்டமன்றம் மட்டும் கூடாது, மொத்தமாக இருக்கணும்.
என்ன சொல்றது, வேலிந்தம்மன் கோயில் பக்கத்துல
மொத்த இதுக்கும் யாரை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, என்னென்ன விசேஷம்? நீங்கள் எல்லாம் கூட்டமாக நிற்கிறீங்க, கட்சி கொடியெல்லாம் வச்சுருக்கிறீங்க, என்ன?
வேற ஒன்றும் இல்லைண்ணே. அதாவது இன்னைக்கு வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பெண்ணுடைய அது பாலியல் தொல்லைக்காக நம்ம கொன்று போடணும். அண்ணன் அற வழியில் போராடுறதுக்கு வள்ளுவர் கூடத்தில் வந்தார். அவரை கைது பண்ணி வச்சுட்டாங்க. இத்தனை காவலர், நாங்கள் இப்போ வந்து ஆறு சட்டமன்ற பகுதியிலேருந்து வந்து நிற்கிறோம். இத்தனை காவலர்கள் ஒன்று கூடி வந்த நேரத்தில் இவங்க அந்தந்த குற்றங்களை அங்கங்கே தடுத்துனா நம்ம இங்கே வந்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. காவலர்கள் குற்றத்தை தடுத்துட்டா பொதுமக்கள் நாங்கள் ஏன் எளிய முறையில் வந்து நாங்கள் இங்கே போராட வந்து நிற்கிறோம்? சீமான் கட்சிக்காரன் யாராவது இப்படி சட்டை ஏற்றி விட பார்த்துருக்கீங்களா? நாங்கெல்லாம் கைப்பத்தனை இங்கே வரைக்கும் மாட்டுவோம். ஏன் ஏற்றிருக்கோம்? கடுமையான வன்மத்தில் இருக்கோம். எங்கள் அண்ணனை தொட்டு தூக்கி உள்ளே வச்சிருக்கேன். ஏன்டா மக்களுக்கு போராட வந்தவனை இப்படி கைது பண்ணுவியா? புரட்சியாளன் சேகுவாரா சொல்கிறான், ஒன்று போராடு, இல்லாடா போராடு, அல்லது பேசு, அல்லது எழுது, அல்லது எழுதுறவனுக்கு பேசுறவனுக்கு உடந்தையாரு. ஒன்றும் முடியலையா போராடவனை தடுக்காதாரங்க புரட்சியாளன் சேகுவாரா. ஆனால் போராடுறவனை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நேர்மையாக நின்று போராட நாம் தமிழர் கட்சிக்காரன் தடுக்கிறதுக்கு இத்தனை காவலர், இத்தனை காவலர், இத்தனை காவலர் நாம் தமிழர் அரசு குற்றம் தடுப்பு காவலராக நிரூபிட்டோம்னா நாங்கள் வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் இந்த ஊடகத்தில் பூரா ஊடகத்தில் எல்லாமே ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, ஆனால் தடையை மீறி பண்ணதுனால தான் இந்த கைது நடவடிக்கை அப்படின்றாங்க.
அதுக்காண்டி தான் வந்து நிற்கிறோம்.
அதை பற்றி
அதாவது ஒரு நாடு பின்னடைவிற்கு முக்கிய காரணம் ஊடகங்கள் சொல்லும் பொய் தான். பொய்யான ஊடகங்களால தான் ஒரு நாடு பெருமையாக பெரும்பான்மையாக பின்னடைவு அடையுது. ஊடகங்கள் சரியாக இயங்குச்சுன்னா எல்லாமே சரியாக வரும். யாருக்கு அனுமதி கொடுத்தேன்? நான் யாருக்காண்டி நிற்கிறேன்? எங்கள் அப்பனுக்காண்டி, எங்கள் ஆத்தாளுக்காண்டி, என் சொந்த விஷயத்துக்காண்டி நிற்கிறேன். பொதுமக்கள் எங்கேயோ ஒரு பெண்ணு, எங்கேயோ எத்தனையோ பெண்கள் கெடுக்கப்படுறாங்க, ஒழிக்கப்படுறாங்க, இதை தடுக்கப்படணும் வந்து நாங்கள் நிற்கிறோம். அவங்க சரியான வேலையை செஞ்சாங்க, நாங்கள் ஏங்க அந்த களத்தில் நிற்கிறோம்? சீமான் தம்பிக்கு ஏன் வந்து நிற்கிறோம்? எங்களை கைது பண்ணுறதுக்கு, எங்களை அறையில் அடைக்கிறதுக்கு முன்னெடுக்கிற இந்த காவல்துறை குற்றங்கள் எங்கே தொடங்குதோ அங்கே தடுத்து நிறுத்தியாச்சுன்னா நான் ஏன் ஒரு பாமரன் வந்து இங்கே நிற்க போகிறேன் ஆடு மேய்க்கிறத போட்டுட்டு?
ஆடு ஆற்றுக்குள்ளே மேய்ஞ்சிருக்கு, மேய்ஞ்சல் விட்டுட்டு பொறுமையாக வந்து கடமைக்காக க இதுக்காண்டி மக்களுக்காண்டி வந்து நிற்கிறோம். ஏன் நிற்கிறோம்? மக்களுக்காண்டி, மண்ணுக்கும் மக்களுக்கும் நேர்மையாக நிற்கிறோம். அதே இந்த காவல்துறையும் இந்த திமுக அரசும் புரிஞ்சுக்கணும். அடிமை அதிமுகவும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது, திருட்டு திராவிடமும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. நல்லவராக இருக்க நாம் தமிழர் கட்சி நீவி தான் இதை சரி செய்ய வேணும். நாம் தமிழர் கட்சி தான் சரி செய்யும். காத்திருக்கோம், உறவுகள் வர வேண்டியிருக்கு, அதனால காத்திருக்கோம். அண்ணன் இயல்பா தம்பிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தோம்னா என்னடா அண்ணன் கைது நல்ல கருப்பு சட்டை தான் போட்டு என்ன சட்டை இருந்தான். ஒரு சட்டைய எர்ரா கைபேசிய ஒரு கொடிய நான் ஒரு வா நான் தான் மொதல் பதிவு போட்டிருப்பேன்.
தான் பார்க்கணும் தம்பி.
என்ன ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த எல்லாரையுமே கைது.
ஏன் நீங்க இந்த ஆர்வத்தை குற்றவாளிகளை காட்டிட்டா நாங்க ஏன்டா உங்க வேலையை பண்ணணும்?